ஆ, இதுவே போதுங்க.
Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவே சீக்கிரமாக அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? முதல்ல நமக்கு தேவையான ஒரு கை அளவு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு கை அளவு தேங்காய், இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதோடையே ரெண்டு தக்காளி எடுத்து அதோட லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது ரெடியானது இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். நான் மூணு முருங்கைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரெண்டை கீறணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழ சைஸோட கொஞ்சம் புளி வந்து அதிகமாக சேர்த்து அதை ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா புளி குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பு இருக்கணும்ல. புளி வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினா போதும். நீங்கள் ஊற போட மறந்துட்டீங்க இல்லை லேட் ஆகிட்டு அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். இப்போ நமக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறது வந்து புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே ரொம்பவே நல்லது. அதனால நீங்கள் நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு வந்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை இதோட சேர்த்துக்கலாம். அந்த முருங்கைக்காய் வந்து எண்ணெயிலே வதங்கினாதான் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த எண்ணெயோட அந்த முருங்கைக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து மூடி வச்சு வேக வச்சாலே சூப்பராக வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நல்லாவே குக் ஆயிருக்கும். அந்த முருங்கைக்காவோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கும். அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நல்லா குக் ஆயிருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி குக் ஆனதுமே நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மசாலா சேர்த்துருக்கிறதுனால கரிஞ்சிடக்கூடாது. நல்லா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கறதுனால அந்த மசாலா, அந்த புளி, இதோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த முருங்கைக்கால நல்லா இறங்கி முருங்கைக்காய் நல்லா ஜூஸியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய், வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். தேங்காய் வெங்காயம்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கும்போது சேர்த்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி குழம்பு கொதிச்சாலே போதும். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா ஒரு லோ ஃப்ளேமில் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் குழம்பு வச்சுருந்தீங்கன்னா நல்லாவே திக்காயிரும். சூப்பரான முருங்கைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த முருங்கைக்காய் புளி குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.